ஹலோ வீவர்ஸ், நாளை முப்பத்தி ரெண்டு வருடத்திற்கு பிறகு மிக மிக புண்ணியமான ஆடி அமாவாசையானது வரப்போகிறது. நம்முடைய பித்ரு தோஷத்தை போக்கிக் கொள்வதற்கு ஏற்ற ஒரு நாளாக நாளைய நாள் நமக்கு அமைய போகிறது. அதாவது உங்களுடைய குடும்பங்கள்ல தொடர்ந்து வாழையடி வாழையாக ஏதாவது ஒரு சில பிரச்சனைகளை சந்தித்து கொண்டே இருக்கீங்களா? அதாவது உங்களுடைய வீடுகளிலேயே கூட பார்த்தீங்கன்னா தொடர்ந்து திருமணத்துல உங்களுடைய பிள்ளைகளுக்கு தடைகளானது ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. ஒரு சிலருக்கு முதல் திருமணம் நடந்தாலுமே அந்த திருமணத்துல ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டு இரண்டாவது திருமணம் மட்டுமே பார்த்தீங்கன்னா நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகளானது உருவாகலாம். இன்னும் ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்துல தடைகளானது ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அப்படியே அந்த வீடுகளில் குழந்தைகள் பிறந்தாலுமே அந்த குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா சிறு ஊனமுற்ற குழந்தைகளாகவே இருப்பார்கள். இன்னும் ஒரு சிலருடைய குடும்பங்கள்ல பார்த்தீங்கன்னா ஆண் வாரிசே இல்லாமல் இருந்து கொண்டே இருக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, குடும்பங்கள்ல ஏதாவது ஒரு சில தடைகளானது வந்து கொண்டே இருக்குங்க. சுப காரியங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தா அதுல ஏதாவது ஒரு பிரச்சனைகளானது இருந்து கொண்டே இருக்குங்க. குடும்பத்துல எப்போதுமே சண்டை சச்சரவுகளாக இருந்து கொண்டே இருக்கும். என்னதான் கடினமாக உழைத்தாலுமே அந்த உழைத்த பணத்தை பார்த்தீங்கன்னா சேமித்து வைக்க முடியாத ஒரு சில இக்கட்டமான சூழ்நிலைகளானது இருந்து கொண்டே இருக்குங்க. இப்படி நிறைய சிரமங்களை பார்த்தீங்கன்னா அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பித்ரு தோஷமானது ஏற்பட்டு இருக்குங்க. அதாவது முன்னோர்களுடைய சாபமானது அவங்களுக்கு இருக்குங்க. ஸோ அப்படிப்பட்ட பித்ரு தோஷத்தையும் முன்னோர்களுடைய சாபத்தையும் போக்கிக் கொள்வதற்கு ஏற்ற ஒரு நாள் அப்படின்னா அது இந்த ஆடி அமாவாசை நாள் தான். ஸோ இது மாதிரியான பிரச்சனைகள் வீடுகளில் இருக்கு அப்படின்னா மறக்காம நாளைய தினத்தை பார்த்தீங்கன்னா தவற விட்டுறாதீங்க. நாளைய நாள் கருப்பு எள்ளு மற்றும் தண்ணீர் இதையெல்லாம் வைத்து சின்னதா ஒரு பரிகாரத்தை செஞ்சுட்டு வாங்க. இதன் மூலமாக முன்னோர்களுடைய ஆசிர்வாதமானது உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே சமயம் நாளைய தினத்துல ஒரு தொண்ணூறு நிமிடம் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டுங்க. இந்த தொண்ணூறு நிமிடம் பார்த்தீங்கன்னா நீங்க தினந்தோறும் செய்யக்கூடிய ஒரு சில முக்கியமான செயல்களை தப்பி தவறி கூட இந்த நேரத்துல நீங்க செஞ்சிடக்கூடாது. இதன் மூலமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாவமானது மேலும் மேலும் அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. அதாவது நல்லது செய்யலனா கூட பரவாயில்ல, கெட்டது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த வகையில தான் நாளைய தினத்துல நீங்க புண்ணியத்தை சம்பாதிக்கலனா கூட பரவாயில்ல, ஆனா பாவத்தை மட்டும் சம்பாதிச்சிடாதீங்க. ஸோ என்னென்ன தவறுகளை செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாலு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமையான நாளைய தினத்துல ஆடி மாதத்துல வரக்கூடிய அற்புதமான அமாவாசை திதியானது வரப்போகிறது. நாளைய நாள் பார்த்தீங்கன்னா சரியாக மதியம் பன்னிரெண்டு மணியில இருந்து ஒன்று முப்பது மணி வரையிலான இந்த ஒரு தொண்ணூறு நிமிடமானது யமகண்ட நேரமாக இருக்குங்க. பொதுவாகவே அமாவாசை நாட்கள்ல ஒரு சில முக்கியமான தவறுகளை நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா நம்முடைய கையில இருக்கக்கூடிய நகங்களை வெட்டக்கூடாதுங்க, முடி வெட்டக்கூடாது. அதே போல நம்முடைய வீட்டு வாசல்ல பாத்தீங்கன்னா கோலத்தை போடவே கூடாதுங்க. பொதுவாகவே ஒரு நாள் ஆரம்பிக்குது அப்படின்னா அந்த நாளில் நம்ம கோலம் போட்டாதான் அந்த நாளே ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவோம். பொதுவாகவே கோலம் போடுவது மகாலட்சுமியை வீட்டிற்குள் அழைப்பதற்கு சமம் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களும் சொல்வது உண்டுங்க. ஆனால் இது போன்ற அமாவாசை நாட்களில் மட்டும் நம்முடைய வீட்டு வாசல்ல பார்த்தீங்கன்னா கோலம் போடக்கூடாது. அதே போல் பார்த்தீங்கன்னா சைவ உணவுகள் மட்டுமே சமைத்து நம்ம விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும். அசைவ உணவுகளை இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா செய்யக்கூடாதுங்க. ஸோ இந்த தவறுகள் எல்லாமே செஞ்சிங்கன்னா மேலும் மேலும் உங்களுக்கு முன்னோர்களுடைய சாபம் மட்டுமே வந்து சேருங்க. அது மட்டும் கிடையாதுங்க, அமாவாசை நாட்கள்ல நம்முடைய இறந்து போன முன்னோர்கள் நம்முடைய வீடு தேடி வருவாங்க. அப்படி வீடு தேடி வரக்கூடிய அவங்களுடைய பசியையும் தாகத்தையும் போக்கக்கூடிய வகையில ஒரு சில முக்கியமான விஷயங்களை நம்ம செய்துட்டு வர வேண்டுங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இறந்து போன முன்னோர்களுடைய படம் உங்களுடைய வீடுகளில் இருக்கும் இல்லையா, அந்த படத்தை நீங்கள் எடுத்து வைத்து அந்த படத்திற்கு பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு, அதாவது சந்தனம் குங்குமம் வச்சுட்டு படத்திற்கு வாசனை மிகுந்த பூக்களோ இல்லைன்னா மாலையோ இருந்தால் அதை நீங்கள் கட்டி அணிவிச்சுட்டு அந்த படத்திற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக அகல் விளக்கு வைத்து அதில் நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்னோர்களுக்கு என்று ஒரு தனி அகல் விளக்குல தான் தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டும். இனி வரப்போகின்ற நாட்கள் எப்போது முன்னோர்களை வழிபாடு செய்வதாக இருந்தாலும் அந்த அகல் விளக்குல மட்டும்தான் நீங்க வழிபாடு செய்யணுங்க. ஏன்னா தெய்வங்களுக்குன்னு ஒரு சக்தி இருக்கும், இறந்து போனவர்களுக்குன்னு ஒரு சக்தி இருக்கும். ஸோ இந்த இரண்டு சக்தியையும் பார்த்தீங்கன்னா நம்ம மோத விடக்கூடாது என்பதன் காரணத்தால தான் பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு என்று ஒரு தனி அகல் விளக்கு வச்சுக்கோங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா சாமிகளுக்கு பூஜை செய்வதற்குன்னு ஒரு தனி அகல் விளக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க, நீங்கள் தீபத்தை ஏற்றி வச்சுட்டீங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மோதிர விரலில் வந்து தர்ப்பை புல் இருந்தால் அணிஞ்சிக்கிட்டு உங்களுடைய கையில் பார்த்தீங்கன்னா எள்ளையும் தண்ணீரையும் இறைத்து விடுங்க. இதன் மூலமாக அவங்களுடைய பசியும் தாகத்தையும் போக்குனா புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் எனக்கு எப்படிங்க ப்ராப்பராக செய்ய தெரியாது அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. ஒரு பெரிய தாம்பூல தட்டை எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுடைய மோதிர விரலில் பார்த்தீங்கன்னா மோதிர விரலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த விரலால் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து உங்களுடைய உள்ளங்கையில் வந்து பவித்திர புல்லை அணிந்துக்கிட்டு உங்களுடைய உள்ளங்கையில் வந்து எள்ளையும் தண்ணீரையும் அப்படியே கொட்டி அப்படியே அந்த கீழே வச்சிருக்க சொன்ன இல்லையா, அந்த அகண்ட பாத்திரமோ இல்லைனா வந்து தட்டோ அதில் நீங்கள் அப்படியே கொட்டி விடுங்க. இவ்வளோதான் சிம்பிள். இதை செஞ்சதுக்கு அப்புறமேட்டு இந்த இரண்டையும் எடுத்துகிட்டு போய், அதாவது அந்த தண்ணீரையும் எல்லையும் பார்த்தீங்கன்னா கால்படாத இடத்துல வெளியே போய் ஊற்றி விட்டுருங்க. பிறகு பார்த்தீங்கன்னா அன்றைய தினத்தில் வந்து படையல் போடக்கூடியவர்கள் படையலுக்கு போட்ட சாதத்தை எல்லாத்தையுமே எச்சுப்படாமல் சமைச்சிட்டு அதை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு காகத்திற்கு வச்சுட்டு அதன் பிறகு வீட்டில் இருக்கக்கூடிய நீங்கள் எல்லோருமே பார்த்தீங்கன்னா சாப்பிடலாங்க. ஒருவேளை நாங்கள் எங்களுக்கு வந்து இந்த பழக்கம் இல்லைங்க, எதுவும் நாங்கள் வந்து படையெல்லாம் போட்டு விரதம்லாம் இருக்க மாட்டோம் அப்படின்னா, இதை விட இன்னும் என்ன மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து காலையில் எப்போதுமே சாதம் வடிப்பீங்க இல்லையா, அந்த சாதத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எள்ளை வந்து அப்படியே தூவி அதோடு கலந்து பிசைஞ்சு அதை நீங்கள் காகத்திற்கு உணவாக வச்சுட்டு வந்துருங்க. ஸோ சிம்பிள், இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுருங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் கிடைக்குங்க. எப்படிங்க அப்படின்னா, காகத்துடைய ரூபத்தில் நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய வீடு தேடி வருவாங்களாம். அப்படி வரக்கூடியவர்களுக்கு நம்ம காகத்திற்கு உணவளிக்கும் போது முன்னோர்களுக்கே நம்ம உணவளித்த புண்ணியமும் பாக்கியமும் நமக்கு கிடைக்குங்க. இதன் மூலமாக உங்களுக்கு ஏதாவது பித்ரு தோஷங்கள் இருந்தால் அது படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நல்லதும் ஒவ்வொன்றாக பார்த்தீங்கன்னா நடக்க ஆரம்பிக்குங்க. அதோடு அமாவாசை நாட்கள்ல பார்த்தீங்கன்னா பசுக்களுக்கு வந்து நம்ம ஒரு சில முக்கியமான விஷயங்களை தானமாக கொடுத்துட்டு வரலாங்க. அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரை. ரொம்ப எளிமையாக பார்த்தீங்கன்னா எல்லா கடைகளிலுமே அகத்திக்கீரை கிடைக்குங்க. அந்த அகத்திக்கீரையை வாங்கிட்டு போய் பசு மாட்டிற்கு நீங்கள் கொடுத்துட்டு பசு மாட்டிற்கு முன்பாக தீபமேற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. அத்தனை தெய்வங்களுடைய அருளாசியும் பரிபூரணமாக கிடைக்குங்க. இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் உங்களுடைய இறந்து போன முன்னோர்களை வழிபாடு செய்து கொண்ட பிறகுதான் அடுத்து எந்த தெய்வமாக இருந்தாலும் நீங்கள் வழிபாடு செய்யணும். அப்போதுதான் முழுமையான ஆசிர்வாதம் கிடைக்குங்க. அதாவது மகாவிஷ்ணு பார்த்தீங்கன்னா யார் ஒருவருக்கு அவங்களுடைய முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் கிடைக்குதோ அவங்களுக்கு மட்டும்தான் அத்தனை தெய்வங்களுடைய அருளாசியும் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ உங்க உனக்கு முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் இல்லாமல் நீ எத்தனை கோவிலுக்கு சென்று எத்தனை கடவுள்களை வழிபாடு செய்து கொண்டாலுமே அந்த கடவுளுடைய முழுமையான அனுக்கிரகம் உனக்கு கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி மகாவிஷ்ணுவே பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஸோ அமாவாசை நாட்களை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் நம்முடைய இறந்து போன முன்னோர்களை வழிபாடு செய்து கொண்ட பிறகுதான் நம்ம அன்றைய தினத்துல நம்முடைய குலதெய்வ வழிபாடாக இருந்தாலும் பிற தெய்வ வழிபாடாக இருந்தாலும் நாம செய்ய வேண்டும். மேலும் நாளைய தினத்துல முன்னோர்களுக்கு படையல் போட்ட உணவை வீட்டில் உள்ளவர்கள் மட்டுமே பார்த்தீங்கன்னா சாப்பிட வேண்டும், மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டாங்க. வெளியாட்களை வீட்டிற்கு அழைத்து உணவளிக்க கூடாதுங்க. அப்படி உணவளிப்பதாக இருந்தால் பகல் பன்னிரெண்டு மணிக்கு பிறகுதான் பார்த்தீங்கன்னா உணவளிக்க வேண்டும். முன்னோர்களுக்கு படையல் போடும்போது ஒற்றை இலையாக போடக்கூடாதுங்க. இரண்டு இலைகள் போட்டு தான் படையல் இட வேண்டும். பித்ருக்களுடைய போட்டோக்களை அங்கொன்றும் இங்கொன்றுமாக வைக்கக்கூடாது. ஒரே இடத்துல வைத்து தான் படையல் போட வேண்டும். காகத்திற்கு சாதம் வைத்த பிறகுதான் பித்ருக்களுக்கு படையல் இட வேண்டும். அதற்கு முன்பாக படையல் இடக்கூடாதுங்க.
அதே போல இந்த ஒரு ஆடி அமாவாசை அன்று நகம் வெட்டக்கூடாது. பெண்கள் தலையை விரித்து போட்டபடி இருக்கக்கூடாது. நெற்றியில குங்குமம் திருநீர் இல்லாமல் இருக்கவே கூடாதுங்க. பெண்கள் குளித்து விட்டு தான் சமையல் செய்ய வேண்டும். குளிக்காமல் சமையல் அறைக்குள் பார்த்தீங்கன்னா போகக்கூடாது. மேலும் ஆடி அமாவாசை படையல் என்பது நம்முடைய முன்னோர்களுடைய ஆசியை பெறுவதற்காக செய்யக்கூடியது என்பதால நைட்டி போன்ற உடைகள் அணிந்து சமைக்கக்கூடாதுங்க. புடவை போன்ற பாரம்பரிய உடைகள் அணிந்து சமைப்பதும் விளக்கேற்றுவதும் ரொம்பவே பார்த்தீங்கன்னா நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஒரு நாளைய ஆடி அமாவாசை நாளை தவற விட்டுறாதீங்க. பித்ருக்களுடைய அனைத்து விதமான சாபங்களையும் போக்கி புண்ணியத்தை பெற்றுத்தரக்கூடிய நாளைய நாளை விட்டுறாதீங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.